அது பேர் என்ன சொல்லுவாங்க? சப்ஸ்டாண்டர்ட் சொல்லுவாங்க. மிளகு அந்த விதத்துல இல்லாம வேற மாதிரியா இருந்துச்சு அப்படின்னா அதை சப்ஸ்டாண்டர்ட் வாங்க. அதுல ஏதாச்சும் ஒரு கலப்படம் பண்ணியிருந்தாங்க, ஒரு ஆயில் கலர் பண்ணியிருந்தாங்களோ வேற ஏதாச்சும் ஒரு, இப்ப மஞ்சத்தூள் என்ன கலப்படம் பண்ணுவாங்க?
Metallic yellow, sir.
மெட்டலின் yellow, let brown, யார் சொன்னதுங்க? Very good. இந்த மாதிரியான கலப்படம் பண்ணி அது ஓவர் கலர் பண்றதுக்கு அதை சாப்பிட்டா என்ன ஆகும்னா சம் ஸ்கின் ரேஷஸ் வரும், கிட்னி ப்ராப்ளம் வரும், லாஸ்டா கேன்சர்ல போய் முடியும் அது. அதுக்காக தான் கலப்படம் வந்து ஈஸியா வீட்டில் கண்டுபிடிக்கிறதுக்காக இது மாதிரி சம் காமன் குயிக் டெஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா டாட் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. டிடெக்ட் அடல்ட்ரேஷன் வித் ரேபிட் டெஸ்ட்னுவாங்க. இப்போ நீங்க பார்க்கலாம், மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸை எப்படி நீங்க வீட்டிலே ஈஸியாக செக் பண்ணலாம் அப்படின்னு. வாட்டர்ல அதான் சொன்னீங்களே மில்க்ல வாட்டர் கலக்குறாங்க. இந்த மாதிரி இந்த டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு பிளாக் கலர் சார்ட் பேப்பர் எடுத்துட்டு நார்மல் வாட்டர் திக்கான, அதாவது பியூர் மில்க் வச்சீங்க அப்படின்னா அந்த கோடு அப்படியே தெரியும் உங்களுக்கு மேலேருந்து கீழே வரும்போது. பட் இதே தண்ணி கலந்து பார்த்துருந்தீங்கன்னா அந்த பாதி கோடு தெரியாது. இதுல ஈஸியாக நீங்க அடல்ட்ரேஷன் அடல்ட்ரேஷன் செக் பண்ணிடலாம். அதே மாதிரி கீழே பாருங்க, அதிலே பால்ல என்ன கலப்படம் பண்றாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? தண்ணிக்கு பதில் வேற என்ன கலப்படம் பண்றாங்க?
Starch, sir.
Starch, starch, detergent powder இதெல்லாம் கலெக்ட் பண்றாங்க. அதை நீங்க ஒரு இதில் எடுத்துட்டு டெஸ்ட் டியூபோ ஆர் வீட்டில் ஏதோ ஒரு கிளாஸ் கூட எடுத்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஃபைவ் டு டென் எம்எல் போட்டு ப்ளஸ் வாட்டர் ஆட் பண்ணிட்டு நல்லா ஷேக் பண்ணிங்கன்னா பியூர் மில்காக இருந்தால் ஆஸ் it is அப்படியே அந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். நம்ம எப்படி வீட்டில் சோப் ஆயில் ஊற்றிட்டு ரப் பண்ண அந்த நுர வருது பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் வீட்டிலே நீங்கள் சிம்பிளாக டெஸ்ட் பண்ணலாம். இந்த பன்னீர் கோவாலான்னு சொல்றாங்களே, அதுல என்னென்ன அடல்ட்ரேஷன் பண்றாங்க மெயினா இப்ப உங்களுக்கு தெரிஞ்ச அடல்ட்ரேஷன் சொல்லுங்க.